அனைவருக்கும் வணக்கம். 20/12/2023 முதல் 6/3/2026 வரை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி எழுதிய தலைவிதி என்று நிகழக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையப் போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2 மற்றும் 3ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஏழரை சனி நிவர்த்தி அடைந்து முழுமையாக சகாயஸ்தானத்தில் அமர்வது 12 ராசியில் முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு ராசியாக தனுசு ராசி அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏழரை சனி முற்றிலுமாக விலகக்கூடிய இந்த தருணம் மிக அற்புதமான பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியும் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. 2 மற்றும் 3ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ராசியின் அதிபதியான குருவின் பார்வையில் சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. சனியின் பார்வையில் குருவும் சமகிரகமாக இருப்பதால் இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெறுவது நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை. பொதுவாக சனியை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத நடுநிலை கிரகமாக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் கொடுப்பதாக இருந்தாலும் கெடுப்பதாக இருந்தாலும் தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். அவர் கொடுப்பதும் கெடுப்பதும் நாம் செய்த பாவ புண்ணியங்களை துல்லியமாக கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் கொடுப்பார். எனவே சனி பெயர்ச்சியை எண்ணி வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. வாக்கிய கணித ரீதியாக சனி பெயர்ச்சி 20/12/2023 முதல் தனது மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசியில் மிக வலுவாக அமரப்போகிறாருங்க. அன்றைய தினத்தில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது மேச ராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று குரு சஞ்சரிக்கிறார். கன்னி ராசியில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கேது சஞ்சரிக்கிறார். ஆட்சி பலம் பெற்று சனியின் நட்பு கிரகமான சுக்கிரன் தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சனிக்கு உச்ச வீடாக பார்க்கக்கூடிய துலாம் ராசியில் வலுவாக சுக்கிரன் இந்த தருணத்தில் சஞ்சரிக்கிறார். அதேபோன்று வக்ரகதியில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் விருச்சக ராசியில் சஞ்சரிக்கின்றன. சூரியன் தனுசு ராசியில் வீற்றிருக்கிறார். மீன ராசியில் சனியின் நட்பு கிரகமான ராகுவும் பகை கிரகமான சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கின்றனர். 20/12/2023 அன்று சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று 6/3/2026 வரை வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படி சஞ்சரிக்கக்கூடிய தருணங்களில் பொதுவாகவே சனி பகவான் மிக வலுவாக 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதே போன்று 5, 9, 10 ஆகிய இடங்களில் நடுநிலையான பலன் கிடைக்கும். ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏழரை சனியின் முற்பகுதியும் பிற்பகுதியுமாக இருக்கக்கூடிய 12 மற்றும் 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போதும் சில சிரமங்கள் இருக்கும். இதைவிட சற்று சிரமம் குறைவான தருணமாக பார்க்கப்படுவது 4 மற்றும் 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியால் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இப்படி அவரது சஞ்சார அமைப்பின்படி பல்வேறு விதமான மாறுதலை ஏற்படுத்தினாலும் தனது சொந்த ராசியான கும்பராசியில் குடம் குடமாய் நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்றால் ஜீவனாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனது சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது பல்வேறு வகையில நிச்சயமாக சிரமங்களை குறைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. சனி எழுதிய தலைவிதி யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. உதாரணமாக யமதர்மராஜா ஒரு சிறிய குருவி ஒன்றை உற்று பார்த்து கொண்டிருக்கிறாருங்க. அப்படி அந்த சிறிய குருவியை உற்று பார்த்து கொண்டிருக்கும் போது ஆகாயத்திலிருந்து கருடன் அந்த குருவியினுடைய ஆயுளுக்கு ஆபத்து வந்துவிட்டது. ஏனென்றால் யமன் இப்படி பார்க்கிறாரே, அவர் இப்படி பார்ப்பது அந்த குருவிக்கு அவ்வளவு நல்லதல்ல, நாம் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று கருடன் நினைத்து அந்த குருவியை யமனின் பார்வையிலிருந்து தப்பிப்பதற்காக பல ஆறுகள், பல கடல்கள், பல மலைகள் தாண்டி பல லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு மரத்தில் ஒரு பொந்தில் சிறிது பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று எண்ணி அந்த குருவியை பத்திரமாக இறக்கி விடுகிறாருங்க. அப்படி இறக்கிவிட்டு யமனின் பார்வையிலிருந்து இந்த குருவியை நாம் காப்பாற்றி விட்டோம் என்று மகிழ்ச்சி அடைகிறார், ஆனந்தம் கொள்கிறார். ஆனால் அது வெகு நேரம் நீடிக்கவில்லை. ஏனென்றால் அந்த மரத்தில் வசிக்கக்கூடிய பாம்பு ஒன்று அந்த குருவியை அப்படியே விழுங்கி விடுகிறது. மர பொந்திலிருந்து வெளிவந்த பாம்பு அந்த குருவியை விழுங்குவதை கண்ட கருடன், நாம் எப்படியாவது இந்த குருவிக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்துடன் வந்தோம், ஆனால் நாமே இந்த குருவிக்கு யமனாக மாறிவிட்டோமே என்று வருத்தப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது யமனிடம் சென்று ஏன் அந்த குருவியை அப்படி பார்த்தீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு யமன் சொல்கிறார், இந்த சிறிய குருவி இன்னும் சில மணி நேரத்தில் பல லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் வசிக்கக்கூடிய ஒரு மர பொந்தில் வசிக்கக்கூடிய ஒரு பாம்பிற்கு இரையாக போகிறது என்று எழுதியிருந்தது. ஆனால் இந்த குருவி இங்கிருக்கிறதே என்று உயர்ந்து பார்த்து கொண்டிருந்தேன். எழுதியபடியே அது நடந்து முடிந்தது என்று யமன் கூறுகிறாருங்க. இதை பார்த்தவுடன் கருடன் அப்படியே வியப்பில் ஆளுகிறாருங்க. இதை கேட்டதும் இப்படிதான் மனித வாழ்வில் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஏதோ ஒன்று நிச்சயமாக எழுதப்பட்டிருக்கும், அது நடைபெறும். அதிலும் குறிப்பாக சனி எழுதிய தலைவிதி, ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி எழுதிய தலைவிதி நிச்சயமாக இதுபோன்ற சிரமத்திற்கு உட்படுத்தாது நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜீவனாதிபதி, கர்மாதிபதி, ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி மேசம், சிம்மம் மற்றும் விருச்சகம் ராசியை பார்க்கிறாருங்க. அவருடைய பார்வையின் ஆதிக்கமும் சற்று கூடுதலாக ஏற்படுவதால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். உறவுகளை கையாளும் போது ஏற்பட்ட மன வருத்தம், சங்கடம், சச்சரவுகள், தொந்தரவு போன்ற அனைத்தையும் நிச்சயமாக மாற்றிக் கொடுப்பாருங்க குரு பகவான். இதே நாளில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். சனியும் பெயர்ச்சி அடைந்து ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே இரண்டு கிரக நிலைகளிலும் ஏற்படக்கூடிய மாறுதல் 20/12/2023 முதல் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சி, ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி எழுதிய தலைவிதி, இதை யாராலும் மாற்ற முடியாது என்று பல்வேறு வகையான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சனி 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்து ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் ஏழரை சனியால் அனுபவித்து வந்த அனைத்து விதமான சிரமங்களும் விலகி நல்ல பணவரவு நிறைந்து கிடைக்குங்க. பல்வேறு வகையான நன்மை நிறைந்த காரியங்கள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாவதோடு மட்டுமல்லாது இனிமையான எதிர்காலம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி. சனி மூன்றாம் இடத்தில் அமர்ந்து இருப்பதால் புதிய வேலை வாய்ப்பு, உத்தியோகம், அனைத்து விதமான பணிகளிலும் வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு மிக நிறைந்து கிடைக்கப் போகிறதுங்க. அனைத்து வகையிலும் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான முன்னேற்றம் போன்ற அனைத்தையுமே அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறாருங்க. சனியின் அமைப்பு மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிதான தருணமாக மாறுகிறது. எனவே தனுசு ராசிக்காரர்கள் தவற விட்டுவிட வேண்டாம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி பகவானுடைய பார்வை மிக அதீதமாக 5, 9 மற்றும் 12 ஆகிய இடங்கள்ல கிடைக்கிறதுங்க. சனி பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு விஷயங்கள்ல நன்மை நிறைந்து கிடைக்க போகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட போகிறது. நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் கொண்டாட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைய போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சனி. அது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையில ஏழரை சனியில் இழந்த சொத்துக்களை மீட்பதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது. புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வருமானம் உயர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமையும். இது மட்டுமல்லாது 10ஆம் பார்வையாக 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கிறாருங்க சனி. விரய செலவுகள் கூடுதலாக ஏற்பட்டாலும் அவை முதலீடுகளாகவோ எதிர்பாராத வகையில் சுப விரயங்களாகவோ மாறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது.
சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு நல்ல அங்கீகாரம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் இந்த 2.5 ஆண்டுகளில் 2 முறை வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும், 2005ஆம் ஆண்டில் ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரகதியில் சஞ்சரிக்க போகிறார். சனி வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் சிறுங்க. எதை செய்தாலும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சனி மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தில் அமர்வதால் தடைகள் அனைத்தும் விலகுகிறது. கணவன் மனைவிக்கிடையே பாசம் அதிகரிக்கும். புதிதாக ஆடை ஆபரண சேர்க்கை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் ஆரோக்கியம் திருப்தியாகக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படும். பெண்மணிகள் எதிர்பார்த்தபடியே குடும்ப சூழ்நிலையும் உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலையும் சிறப்பாக அமையும். பெண்மணிகள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய நிலம் வாங்குதல் உட்பட பல நன்மை நிறைந்த விஷயங்களாக அமையப் போகின்றன. விவசாயம் சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.